கொட்டும் மழையிலும் நலத்திட்ட உதவிகளை வாங்க குவிந்த மக்கள், கூட்ட நெரிசலில் மயங்கிய பெண். திமுக பாஜகவை விமர்சனம் செய்துவிட்டு அதிமுகவை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாத பேச்சாளர்கள். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழாவை செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்ட சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் ஏழை எளிய மக்கள் இரண்டாயிரம் பேருக்கு மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கழகத்தின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் கலந்து கொள்வதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நீண்ட நேரமாக நிர்வாகிகள் உட்பட அனைவரும் நிகழ்ச்சியை துவங்காமல் காத்திருந்தனர். இறுதியில் அவர் வரவில்லை என்பதால் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்கள் ஆன அஞ்சலை அம்மாள், காமராசர், அம்பேத்கர், பெரியார், வேலு நாச்சியார் போன்ற வேடம் அணிந்து மேடையில் தொண்டர்களுக்கிடையே உற்சாகப்படுத்தினர். தமிழக வெற்றிக் கழகத்தின் பேச்சாளர்கள் ராஜ்மோகன், மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். பாஜக மற்றும் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்த அவர்கள் அதிமுக குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் உட்பட இரண்டாயிரம் பேருக்கு நல உதவி திட்டங்கள் வழங்கும் விழா தொடங்கியது. Laptop, iron box, cooker, hot box, புடவை போன்ற ஏராளமான பொருட்கள் குவித்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பொருட்களை வாங்குவதற்காக ஒரே நேரத்தில் அனைவரும் மேடையை நோக்கி வர துவங்கியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. நீண்ட நேரமாக நீடித்த இந்த கூட்ட நெரிசலில் பெண் ஒருவர் சிக்கிக்கொண்டு மயங்கி விழுந்தார். உடனடியாக அங்கிருந்த காவல்துறையினர் அவரை மீட்டு முதல் உதவி சிகிச்சை அளித்தனர். இருந்த போதிலும் தள்ளுமுள்ளுவை கட்டுப்படுத்த முடியாமல் தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர்கள் மற்றும் காவல்துறையினர் திணறிய நிலையில் மழை பெய்ய தொடங்கியது. இதனால் மழையில் இருந்து ஒதுங்குவதற்காக ஒரே இடத்தை நோக்கி பொதுமக்கள் திரண்டனர். அப்பொழுது மின்சாரம் ஷார்ட் ஆனதால் இயங்கிக் கொண்டிருந்த ஜெனரேட் நிறுத்தப்பட்டது. விளக்குகள் அணைக்கப்பட்ட நிலையிலும் தொடர்ந்து கொட்டும் மழையில் பொருட்களை வழங்கி கொண்டிருந்தனர். கூட்ட நெரிசல் தள்ளுமுள்ளுடன் மிகுந்த சிரமப்பட்டு பொருட்களை பொதுமக்கள் வாங்கி சென்றனர்.
மழை கொஞ்சம் அதிகமா வருது. நிர்வாகிகள் மேல யாரும் நிக்க வேண்டாம். இறங்குற வழியில கொஞ்சம் தயவு செய்து அவங்களுக்கு இடம் கொடுங்க இறங்குறதுக்கு. பொதுமக்கள் இறங்க தயவு செய்து வழி விடுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கூல் பேக் கொடுங்க. School bag. Okay, thank you.
இறங்குறவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. தயவு செய்து யாரும் முன்னாடி வர வேண்டாம், முண்டி அடிச்சுட்டு வர வேண்டாம். எல்லாருக்குமே பொருள் இருக்கு. தயவு செய்து கொஞ்சம் பொறுமை காக்கவும். தயவு செய்து இதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. தயவு செய்து சிரமத்திற்கு மன்னிக்கவும். நம்ம நிர்வாகிகள் ஏதாவது பொ- பொருள் செய்து பொதுமக்கள் யாரும் முண்டி அடிச்சுட்டு வர வேண்டாம். ஸ்டேஜ்ல இறங்குறவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. பொருள் வாங்கிட்டு இறங்குறவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. தயவு செய்து குழந்தைங்க, பள்ளி மாணவர்கள்லாம் இருக்கீங்க, கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் பொ- கொஞ்சம் இறங்குறவங்களுக்கு வழி விடுங்க. கொஞ்சம் இறங்குறவங்களுக்கு வழி விடுங்க தயவு செய்து. எல்லாருக்கும் பொருள் இருக்குமா? ஹலோ, சிரமத்திற்கு மன்னிக்கவும். சுபாஷ், டோக்கனை செக் பண்ணி கொடு சுபாஷ்.